+2 ரிசல்ட் நேற்று வந்தாச்சு. எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. +2க்கு அப்புறம் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு கொஞ்சம் சொல்லலான்னு இருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ +2வில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ காமர்ஸ் எடுக்கிறாங்க. நீங்கள் அப்படி காமர்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா பிகாம் தாராளமாக எடுத்து படிக்கலாம். அக்கௌண்டன்சி உங்களுக்கு சூப்பராக வரும், அக்கௌண்டன்சியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க பிகாம் படிக்கலாம். அதே மாதிரி பிகாம் படிச்சுட்டு சிஏ படிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக பிகாம் எடுத்து படிக்கலாம் தாராளமாக. அப்புறம் வந்து பிகாமுக்கு அப்புறமா இருக்கிறது வந்து பிபிஏ. பிபிஏ வந்து அக்கௌண்டன்சி மாதிரி தான் சேம். ஆனால் வந்து அக்கௌண்டன்சி வந்து 2 பேப்பர் தான் வரும். அக்கௌண்டன்சி எனக்கு ரொம்ப வராது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக பிபிஏ எடுத்து படிக்கலாம். இது வந்து அக்கௌண்டன்சி 2 பேப்பர் தான் வரும். அப்புறம் எல்லாமே அந்த மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்டது தான். வேணால் நீங்கள் வந்து பிபிஏ முடிச்ச அப்புறம் எம்பிஏ தான் முடிக்கணும். அது எல்லாமே மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்டது தான். அப்படிங்கிறதுனால அக்கௌண்டன்சி வராதவங்களும் சில காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கவங்க என்ன படிக்கிறது, நமக்கு அக்கௌண்டன்சி கொஞ்சம் வராது, இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பிபிஏ எடுத்து படிக்கலாம். இதில் வந்து அக்கௌண்டன்சி ரெண்டே ரெண்டு பேப்பர் தான் வரும். பிபிஏ முடிச்சுட்டு எம்பிஏ படிக்கலாம் தாராளமாக. அடுத்து வந்து பிஏ எக்கனாமிக்ஸ். இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு சப்ஜெக்ட்டு. நீங்கள் பேங்கிங் ஃபீல்டில் போக போகிறீங்க, இல்லை ஃபைனான்ஸ் ஃபீல்டு, இதிலலாம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக இந்த குரூப்பெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கலாம். அதே மாதிரி பிகாமில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ நீங்கள் பிகாம் எடுத்தவங்க நமக்கு வந்து சிஏ படிக்கலை, நான் வந்து ஐடி ஃபீல்டில் தான் போக போகிறேன் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் பிகாம்லேயே நிறைய வெரைட்டி குரூப்ஸ் இருக்குது. BCom computer application, BCom information technology, BCom personal accountancy அப்படின்னு நிறைய வந்து குரூப் இருக்குது. நீங்கள் அது மாதிரியும் சூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக இருக்கிறது காமர்ஸ் எடுத்தவங்களுக்கு ஆர்ட்ஸ் குரூப் அப்படி இருக்குது. BA history, BA sociology, BA development administration அப்படின்னு இந்த ஆர்ட்ஸ் குரூப்லேயே நிறையவே இருக்குது. இது வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறேன், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறேன், குரூப் 1 குரூப் 2 எக்ஸாம் எல்லாம் எழுத போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த குரூப் சூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். இல்லை இதெல்லாம் வேண்டாம், எனக்கு லாங்குவேஜில் தான் interest, Tamil literature, English literature இப்படி தான் நான் எடுத்து படிக்க போகிறேன்னா தாராளமாக எடுத்து படிக்கலாம். எல்லா குரூப்புமே எல்லா படிப்புமே வேல்யூபிள் தான். நீங்கள் அதை எப்படி படிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. உங்கள் திறமையை அதில் எப்படி நிரூபிக்க போகிறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. எல்லா குரூப்புமே எல்லா சப்ஜெக்ட்டும் எல்லா கோர்ஸுமே வேல்யூபிள் தான். ஆனால் அதை நீங்கள் படிக்கிறத நல்லா படிக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க, உங்கள் மார்க் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க, அது மாதிரி படிச்சுக்கோங்க. இனி அடுத்து வந்து நம்ம இந்த காமர்ஸ் குரூப் இல்லாமல் நிறைய பேர் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருப்பீங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிற மேக்ஸ் கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இது எடுக்கிறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் வந்து பி எக்கனாமிக்ஸ் அந்த சாரி பி இன்ஜினியரிங் தான் போவாங்க. இது மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பிஇன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்ஜினியரிங் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நிறைய நிறைய கோர்சஸ் இருக்குது. கம்ப்யூட்டர் ஆகட்டும், ட்ரிபிள் இ, இசி, ஏஐ, ஏஐஎம்இ அப்படி நிறைய கோர்ஸ் இருக்குது. இப்போ artificial intelligent and data science, artificial intelligent and machine learning அப்படின்னு அதுலேயே ரெண்டு இதாக இருக்குது. மெக்கானிக்கல் அப்படி நிறையவே கோர்ஸ் இருக்குது. இன்ஜினியரிங் கோர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன கோர்ஸ் எடுத்து படித்தாலும் வேல்யூபிள் தான். நீங்கள் என்ன கோர்ஸ் படிக்கிறீங்க அப்படிங்கிறத விட நீங்கள் எந்த காலேஜில் படிக்க போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியவே மாட்டேங்குது. இப்போ கூட ரிசல்ட் வரும்போது நான் வந்து இந்த காலேஜில் தான் சேர்க்க போகிறேன், அந்த காலேஜில் உள்ளவங்க தான் நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து வந்து கேட்டாங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. வீட்டில் வந்து அட்மிஷன் போட சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக போடாதீங்க. நல்ல காலேஜ் பார்த்து பிஇ. அதனால தான் நிறைய பேர் சொல்கிறாங்க பிஇ முடிச்சுட்டு வேலை இல்லை, பிஇக்கு வேல்யூ இல்லைன்னு. நீங்கள் நல்ல காலேஜ், பிள்ளைங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல நாலேஜ் தரக்கூடியது. பிஇ பொறுத்த வரைக்கும் படிப்பு மட்டுமே இல்லை, +2 முடித்த பிறகுமே அப்படி தான், படிப்பு மட்டுமே இல்லை, அவங்க நிறைய நாலேஜ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்குள்ள ஃபெசிலிட்டிஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இருக்குதான் பார்த்து அங்கே படிக்கிறவங்கள்ட்ட கேட்டு படிங்க. அப்படி நல்ல காலேஜில் நீங்கள் படிக்கும்போது பிஇ நல்ல வேல்யூபிளாக தான் இருக்கும். கண்டிப்பாக அதை கேட்டு, அதை இன்ஜினியரிங் காலேஜ்லேயே டயர் 1, டயர் 2, டயர் 3 அப்படி 3 கேட்டகரியில் வருது. டயர் 4 கூட இருக்குது. நீங்கள் டயர் 1 காலேஜில் படிக்கும்போது ரொம்ப நல்லது. நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், கோர்ஸை பார்க்காதீங்க, எந்த காலேஜ்னு பார்த்து நல்ல காலேஜில் சீட் கிடச்சா கண்டிப்பாக படிங்க. கோர்ஸ் முக்கியம் இல்லை, காலேஜ் தான் முக்கியம். கம்ப்யூட்டர் இந்த நிறைய பேர் நினைப்பீங்க, நமக்கு வந்து ஐடி கம்பெனிக்கு தான் போகணும், அந்த ஐடி கம்பெனிக்கு தான் போகணும், நமக்கு வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டட் அதை படித்தா தான் போக முடியும். அப்படி இல்லை, மெக்கானிக் ட்ரிபிள் இ படிக்கிறவங்க கூட ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சுட்டு நீங்கள் ஐடி ஃபீல்டுக்குள்ளே போயிட முடியும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் நல்லா விசாரித்து அது மாதிரி உங்களோட இன்ட்ரெஸ்ட் எதுவோ அது மாதிரி இன்ட்ரெஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்போ படிப்பும் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே டேலண்ட் எல்லாமே வரும். அடுத்து நிறைய பேர் வந்து சின்ன இந்த +2 படிக்கும் +1லேயே நாங்கள் எம்பிபிஎஸ் தான் படிக்கணும் அது மாதிரி இருப்பீங்க. அவங்களுக்கும் நிறைய இது நீட் எக்ஸாமுக்கெல்லாம் ட்ரை பண்ணுவீங்க. அது அவங்களுக்கு எம்பிபிஎஸ் வந்து எம்பிபிஎஸ் தான் கிடைக்காதவங்களுக்கும் நிறைய இருக்குது. நர்சிங் படிக்கலாம், அந்த மாதிரி நிறையமே இருக்குது. எம்பிபிஎஸ் சீட்டு நீட் எழுதி கிடைக்காதவங்களுக்கு ஹோமியோ ரிலேட்டடாக நிறைய கோர்சஸ் இருக்குது, அதுவும் கூட கிடைக்கி, ட்ரை பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Thank you.